அந்த சைடுல இருக்கிறவங்களாம் உஷார். ஆள் அடிக்குது பாரு. இது சுத்துற மாடு இல்ல, கடிக்கிற மாடு. ஆளை பார்த்தா கடிக்குது.
அருமை அருமையா ஆடுதுப்பா. எருமதி ஊர் கோழி அருமையான ஆட்டம். நல்லா ஆடுது, நல்லா ஆடு கட்டுங்க. அருமையான ஆட்டம், அருமையா ஓடுது, அற்புதமா ஆடுது. அழகா இருக்குது. அழகா அற்புதம். எருமதி ஊர் கோழி அருமையா ஆடுது, நல்லா ஆடுது, அற்புதம், அருமையா ஆடுது. எருமதி ஊர் கோழி ஆடுறது அருமையான ஆட்டம்.
ஆள் விழுந்தா ஆளே தூக்கி விடா ஃபர்ஸ்ட்.
அடுத்த கூடி ரெடியாக இருக்கிறது. தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஒரு எருது ஆடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு எருது ஆடு முடிச்ச பிறகு இன்னொரு எருது ஆடணும். ஒரு எருது ஆடு பிறகு ஆட்டம், நிதானமா ஆட்டம். எருமதி எருது ஆடிக்குது. அருமையான ஆட்டம் பா. எருமதி எருது பாக்குது, கடிக்குது, உதைக்குது, அதான் முறைக்குது, எல்லா வேலையும் செய்யுது. ஆளையே பாக்குது, என்னையே பாக்குது. கருப்பு வருது வருது, புறா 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 அடட போது. ஆளு ஆள் அடிக்கிற அடட புடி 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 இழுத்து புடி இழுத்து புடி. ஆப்பா வருது, அந்த பக்கம் வருது வருது, இந்த பக்கம் வருது. வழி விடு. ஆடுறா டேய், பொம்மை வச்சு ஆடுங்கப்பா. நல்லா ஆடுது, அருமையான ஆட்டம். நல்லா பார்த்து நிதானமா அமைப்பா ஆடுது. ஆப்பா எருமைக்கு இருந்து ஆடிக்கொண்டிருக்கிறது. எருமைக்கு ஊர் கூடி அருமையான ஆட்டம்.
அடுத்த கூடி ரெடியாக இருக்கிறது. தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஒரு எருது ஆடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு எருது ஆடு முடிச்ச பிறகு இன்னொரு எருது ஆடணும். ஒரு எருது ஆடு பிறகு ஆட்டம், நிதானமா ஆட்டம். எருமடி எருது ஆடிக்குது. அருமையான ஆட்டம் பையன். எருமடி எருது பாக்குது, கடிக்குது, உதைக்குது, அதான் முறைக்குது, எல்லா வேலையும் செய்யுது. ஆளையே பாக்குது, என்னையே பாக்குது பாரு. வருது வருது, புறா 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 அடட போது ஆளு ஆள் அடிக்கிற அடட புடி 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 இழுத்து புடி இழுத்து புடி. அப்பா வருது, அந்த பக்கம் வருது வருது, இந்த பக்கம் வருது. வழி விடு. ஆடுறா டேய், பொம்மை வச்சு ஆடுங்கப்பா, நல்லா ஆடுது. அருமையான ஆட்டம். நல்லா பார்த்து நிதானமா அமைப்பா ஆடுது. அப்பா எருமைக்கு ஏறுது ஆடிக்கொண்டிருக்கிறது. எருமைக்கு ஊர் கூடி அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். எருமைக்கு ஊர் கூடி அருமையான ஆட்டம். ரொம்ப பிரமாதமா ஆடுதுப்பா ஆட்டம். அற்புதம், அற்புதமான ஓடு ஓடு ஓடு, புடி புடி இழுத்து புடி. நல்லா பாக்குறப்பா, முடிஞ்சு முடிஞ்சு பாக்குது. அவ்வளவுதான், அற்புதமா. நிதானமா ஆளு பாக்குது, கடிக்குது, உதைக்குது. அருமையான ஆட்டம். எருமைக்கு ஊர் ஊர்காரங்களுக்கு ஒரு நன்றி. எருமை சூப்பரா அருமை. அப்பா அப்பா போச்சு, அருமையே போயிடாதுங்க. இது புரியப்பா போச்சு. அருமையான வாழ்த்துக்கள் நண்பா. கொடுவா விடாருக்கா, கொடுவா விடாரு இருக்காப்பா. அரே நிறுவுடா, ரெண்டு பக்கம் கவலை. அரே ராமா கோவிந்தா எழுத்து போடுறா. யாரு கொடுவாவுடார் பெருமாள் இருந்தப்பா. தாடியார் பெருமாள், கொடுவாவுடார் பெருமாள். போச்சு, கவரை மாத்தி போடு, கவரை மாத்தி போடுறா தலைவா.